ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் நமது maars media நேயர்கள் உள்பட நமது சேனலை ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த முக்கியமான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே நமக்கு ஒரு மனசில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். குரு பகவான் தனகாரகன். எவ்வளவு தனம் வந்தாலும் அதை சந்தோஷமாக ஒன்று செலவு பண்ணுறது இல்லைன்னா சேமிக்கிறதுல நமக்கு ஒரு ஈடுபாடு வருது அப்படின்னா சுக்கிர பகவான். அதுக்காக தான் குரு பகவானை தேவகுருவாகவும் சுக்கிர பகவானை அசுர குருவாகவும் கொண்டு வந்தது. இந்த சுக்கிர பகவான் சந்தோஷத்துக்கே காரகன். இந்த உலகம் ஃபுல்லாக எவ்வளோ பிரச்சனைகளில் எல்லாரும், அதாவது நம்ம நினச்சிட்டு இருக்கோம் கோடீஸ்வரனுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனை இல்லைன்னு, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த வகையில் அந்த பிரச்சனைகளை தாண்டி ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படின்னா அதுக்கு இந்த சுக்கிர பகவான் தான் காரணம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசியான கால புருஷ தத்துவத்தின்படி கடைசி வீட்டில் உச்சம் அடைஞ்சு இருக்கார். ஏன்னா அந்த சுக்கிர பகவான் கன்னி ராசியில் நீச்சம். இந்த குரு பகவானின் மீனராசியான அந்த வீட்டில் அவர் வந்து உச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணியிருந்தார். அவர் இப்போ 25/4/2024 மேஷராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். 19/5/2024 வரைக்கும் அங்கே இருக்கார். 25 நாள், 25 டேஸ் அவர் வந்து அங்கே இருந்துட்டு பரிபாலனம் பண்ணி நமக்கு நிறைய சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த சுக்கிர பகவான் மேஷராசியில் வந்து குரு பகவானோட சேர்ந்துடுறார். அதுக்கப்புறம் 1/5/2024 இந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு போயிடுறார். ஸோ அது வரைக்கும் இந்த குரு பகவான், இந்த சுக்கிர பகவான் குரு பகவானோட சேர்ந்துட்டு குரு சுக்கிர யோகத்தை கொடுக்க போகிறார். ரெண்டு குருவும் சேர்ந்துக்க போகிறாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மேஷராசியில் இருந்துக்கிட்டு குரு பகவானோட இணைந்து 25 நாட்கள், அதாவது குரு பகவானோட இணைந்து ஒரு வாரம் இருக்கார். 1ஆம் தேதியிலேருந்து அவர் மாறுறார் குரு பகவான். அது வரைக்கும் குரு சுக்கிர யோகம் இருக்குது. அந்த வகையில் மேஷராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்த்து ரசித்து புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமண பொருத்தம் பார்க்கணும், இல்லை ஜாதகம் பார்க்கணும், இதெல்லாம் நீங்கள் வந்து கீழே டிஸ்பிளேயில் என்னோடய நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர், இதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அற்புதம் சுகாதிபதி, பாக்கியாதிபதி. இந்த கும்பராசிக்காரர்களே உழைக்கக்கூடியவர்கள். ஏன்னா ராசிநாதன் சனீஸ்வர பகவான், தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி குரு பகவான், தைரியஸ்தானாதிபதி செவ்வாய், சுகாதிபதி சுக்கிரன், பஞ்சமாதிபதி புதன், சூப்பர்யா, பகை ருணரோகாதிபதி சந்திரன், களத்திராதிபதி. அதுக்கப்புறம்தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதே சுகாதிபதி அதே சமயம் பாக்கியாதிபதி சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு நன்மையை உங்களுக்கு கொடுப்பார். எவ்வளவு சுகங்கள் இருந்தாலும் அதை பாக்கியம் அனுபவிக்கிறது தானே. 10-15 வீடு இருந்தாலும் அவன் வாடகை வீட்டில் குடியிருந்துன்னு இருப்பான். அவனுக்கு சொந்தமாக 15 வீடு இருக்கும். ஒரு படத்தில் ரஜினிகாந்த் சொல்வார், சந்திரமுகின்னு நினைக்கிறேன், அதில் சொல்லுவார், நிற்கவே அவனால் முடியாதான் அவனுக்கு 4 பொண்டாட்டி அப்படின்னு. அந்த மாதிரி 4 மனைவிகள், 40 மனைவிகள், 400 மனைவிகள் இருக்கிறது பிரயோஜனம் இல்லை. ஒரு மனைவியாக்காவது ஒரு சோறு போட்டு ஒரு சந்தோஷமாக வச்சுக்கிறது தான் மனுஷன். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சுகாதிபதி, அதே சமயம் பாக்கியாதிபதி. உங்களுக்கு தந்தையாரின் மூலம் கண்டிப்பாக ஒரு சொத்து இருக்குது. நீங்களே சம்பாதிக்கிறது அடுத்தது. ஆனால் தந்தையார் பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய இருக்குது வாய்ப்புகள். அந்த வகையில் இந்த 4, 9 கூடிய சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்துல இருந்தார். ஓரளவுக்கு அனுகூலம் இருந்தது. இந்த இது என்ன ஓரளவு அப்படின்னீங்கன்னா, 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் இந்த சுக்கிரன் பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கல அப்படின்னா, ஏற்கனவே அங்கே ராகு உட்காந்துட்டு இருக்கார். ராகுவோடு சேர்ந்துட்டு சில சின்ன வேலைகளெல்லாம் செஞ்சார். தனவரவில் அப்படியே ஒரு பிடித்தம், உங்களுக்கு வர வேண்டிய அந்த உயர்வுகளில் ஒரு தடை, இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒன்று கொஞ்சம் அப்படி அதுக்கப்புறம் கிடச்சிது, அந்த மாதிரிலாம். அந்த மாதிரி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து வந்த சுக்கிர பகவான் இப்பொழுது சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடத்துக்கு வந்து குரு பகவானோட சேர்ந்துடுறார். குரு சுக்கிர யோகம் எவ்வளோ நாள்னு ஒரு 5-6 நாள் தான். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த குரு பகவான் அப்படியே மாறி உங்களோட சுகஸ்தானமாகி 4ஆம் இடத்துக்கு போயிடுறார்.
பட் மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் 25/4/2024லேருந்து 19/5/2024 வரைக்கும் 25 நாட்கள் இந்த சுக்கிர பகவான் மேஷராசியில் உங்கள் சகாயஸ்தானமாகிய முயற்சி ஸ்தானத்தில் இருக்க போகிறார். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பாக இருக்கும். அதேமாரி விலை உயர்ந்த பொருள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டம் அதிகமாக இருக்கும். இந்த விருந்து கேளிக்கைகள் இதெல்லாம் கலந்துட்டு சந்தோஷமாக பொழுது கழிப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் முயற்சிகள் பலிதமாகும். எப்போவுமே நல்லா கவனிங்க, முயற்சிகள் இல்லைன்னா எதுவுமே சக்ஸஸ்ஃபுல் ஆகாது. சாப்பிட்ணுன்னு உட்காந்து எடுத்து சாப்பிட்டா தான் வாய்க்குள்ளே போகும், அதுவாக போக முடியாது. நம்ம என்ன மாயா பஜார்லேயா இருக்கோம், கல்யாண சமையல் சாதம் அப்படின்னு சொல்லி. அந்த வகையில் முயற்சிகள் பலிதமாகும் உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு. புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு நல்லபடியாக வரும். அதெல்லாம் சுக்கிரகோரையில் முயற்சியில் மேற்கொள்ளுங்கோ, ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உடன்பிறப்புகளின் வழியில் சந்தோஷம் அதிகமாகும். உடன்பிறப்புகளின் இல்ல திருமண நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் சிலரை தேடி வரும். அதனாலேயே குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். அரசியல்வாதிகள், இந்த கும்பராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு ஒரு அற்புதமான ஒரு நேரம். நல்ல ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு, பொறுப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சந்தோஷமான ஒரு சூழல். அதேமாதிரி கலைத்துறை நண்பர்களுக்கும் வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்கும். தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு தேடி வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தைரியமாக ஒரு முடிவு எடுப்பீங்க. ஏன்னா இந்த ப்ராடக்டை விற்கணும் அப்படின்னா இந்த சலுகைகளை நம்ம கொடுத்தோம்னா இந்த ப்ராடக்டை அற்புதமாக சேல்ஸ் ஆகும். ஸோ இது அதிரடியாக இந்த மாதிரி டிஸ்கவுண்ட் கொடுத்தா தான் நல்லபடியாக இருக்கும்னு நீங்கள் ஒரு திட்டம் போடுவீங்க. அந்த திட்டத்துக்கு உங்களோட கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பாங்க. அதை நீங்கள் அப்படியே அமுல்படுத்துவீங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் தொழில் வியாபாரத்தில் கிடைக்கும். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் பெரியவங்களை கேட்டு ஆலோசனை பண்ணி பொறுமையாக செய்கிறது ரொம்ப விசேஷம். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவங்களை தேடி வரும். மனசில் சந்தோஷம் இருக்கும். சில பேருக்கு புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையும். தந்தையாரின் மூலம் இருந்து வந்த மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் விலகி தந்தையாரின் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அவர்களின் மூலம் உங்களது வாழ்க்கையில் சில நல்ல திருப்பங்களை எதிர்பார்க்கலாம். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார். உத்தியோகத்தில் வேறு இடத்துக்கு மாற்றலாமா, அதாவது இந்த உத்தியோகம் சரியில்லை வேறு உத்தியோகம் வரணும்னா நீங்கள் திட்டம் போட்டு செயல்படுத்துறது நல்லது. ஏன் அப்படின்னா குருஜி சொல்லிட்டார் நான் இந்த வேலை சரியில்லை நான் வேறு வேலை தேடுறேன்ட்டு தேடக்கூடாது. நீங்கள் முடிவு பண்ணணும்.
இதை விட அது பெட்டரான்னு. ஏன்னா இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது. சரியா? அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் அப்படிங்கும்போது இந்த பயண வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். புதுசாக ஒப்பந்தம் தேடி போகிறீங்கன்னா கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அந்த மூலமாகவே உங்களுக்கு ஒரு தொழில் வியாபாரத்தில் ஒரு பெரிய ஒரு திருப்பம் கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ அற்புதமாக நடக்கக்கூடிய ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். மனசில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். நவக்கிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர காயத்ரி சொல்லி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இந்த சின்ன பரிகாரம் பண்ணினாலே 25/4/2024 முதல் 19/5/2024 வரைக்கும் 25 நாட்கள் மேஷராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அற்புதமான பலாபலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.